சக்தி.
எந்திரிச்சு வாங்க, ஆளுக்கு ஒருத்தர். அந்த பக்கம் ஒரு ஆள், இந்த பக்கம் ஒரு ஆள் வந்து. இந்த பக்கம் வா, நீ அந்த பக்கம் போ. நீ அங்கே நில்லு, சக்தி இந்த பக்கம் வா.
ஒரே இதுதானா? சரி. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ம் ம் ம்
ம், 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 இங்கே, இங்கே.
ம்
ஓகே, போய்
ம் ம் சரி.
ம், ம், சொல்லிட்டு போ.
சொல்லு சொல்லு.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
மூஷிகவாகன விக்னேஸ்வர விநாயக பாதம் நமஸ்தே.
மூஷிகவாகன புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. பாலும் தெளித்தேனும் பாகும் கலப்பேன் கருணாகம் கலந்து நெய்க்கு தவம் தருவேன் கோலம் துன்பத்தை எனக்கு சிறந்த எனக்கு சம்பத்தனையும் தந்திடுவார்.
பாலும்
இந்த மகாகணபதி கொடும் சமர்ப்பிதம் நிர்விக்னம் பவேத் சர்வகாரியேஷு சர்வதா.
ம்.
ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ராஜாதி ராஜி ஓம் வீரஜக்கம்மா அம்பிகா தாயீஸ்வரி பரமேஸ்வரி லோகநாயகி ஜெகநாயகி அன்னபூரணி ஓங்கார சுர ஜக்கம்மா தாயின் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தனம் தரும்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் கலங்கடியா மனம் தரும் தெளிவறிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இளம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் நின்றருக்கே நலம் தரும் பூங்குழலார் அபிராமி கடைக்கண்களே.
இப்போ இந்த பூஜை வந்து நாம
அம்மன் அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ண ஜக்கம்மா.
அர்ச்சனை. சரி சரி ஆரம்பிக்கலாம்.
சக்தி ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே.
ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வழிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உகந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒரு தவத்துக்குடையாய் போற்றிவோம். ஓம் நில்வசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக தெளிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிபொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரம் இதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முதிரை தெரிவிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரைபுரண்ட கருணை போற்றிவோம். ஓம் முட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகனல் குருவே போற்றிவோம். ஓம் ஒளியன
ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணிதவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாளே போற்றிவோம். ஓம் ஒருதவம் தெரிவிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆறுநீர் மருந்தே போற்றிவோம்.
ஓம்
கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருளொளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் ஓம் கனவிலே வருவாய் ஓம் கருத்திலே நுழைவாய்
போற்றிவோம். போற்றியோம். போற்றியோம்.
மக்களை காப்பாய் போற்றிவோம்.
போற்றியோம்.
ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம்.
போற்றியோம்.
ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கணிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளின மலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் ஓம் நித்தமும் காப்பாய் ஓம் நேரமும் ஆழ்வாய் ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம்.
போற்றியோம். போற்றியோம். போற்றியோம்.
ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடன் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம்.
போற்றி போற்றி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம்.
மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரமதையே.
ஈசனின் பங்கே வருக.
மாதவன் தங்காய் வருக.
மாதவன் தங்காய் வருக. மணிரதமதிலுளவ வாசலில் இங்கே வருக.
மணிரதமதிலுளவ வாசலில் இங்கே வருக.
கோலமுகமும்
கோலமுகமும் குறுநகையும் குளிர்நிலவென நீலவிழியும் பிறைநுதலும் விலகிடுமெழு நீலி என சூரியன தமிழ் மறைத்தொழும் மாசரு பொன்னே வருக.
குளிர்நிலவென நீல விழியும் பிறைநுதலும் விலகிடுமெழி நீலியென சூரியன தமிழ் மறைத்தொழும் மாசரு பொன்னே வருக.
நீர்வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதாணை தனையேற்று பணியாற்றுதே. பார் போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழார் இவையாவும் எழிலே உன் பதம் போற்றுதே. திரிசூலம் கரமேந்தும் மாகாளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று எமையே. பாவம் விலகும் வினையகலும் உனை துதித்திட ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் ஜோதியனாதியனாடியவர் தொழும் மாசரு பொன்னே வருக. திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக. மணிரதமதிலுலக வாசலில் இங்கே வருக.
அண்ணாமலை
என் கண்ணாரமுதே உண்ணாமுலைவாணி சோணாச்சலத்தின் காணாமிருதம் கண்மணி நீ வாழி. ஜோதியின் பாதியே ஆதியின் மாதே, ஜோதியின் பாதியே ஆதியின் மாதே, மாமலை ரூபத்தின் மங்கை நீ வாலியே, பார்வதி தாய் வாழி.
ஸ்ரீசக்கரம்
ஸ்ரீசக்கரவாசினி சிம்மாசனி ஸ்ரீசக்கரவாசினி சிம்மாசினி சிவசக்தி ரூபிணி கல்யாணினி ஓம் சக்தி
தெரிஞ்ச வரைக்கும்.
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி
உன் பாதம் சரணடைந்தேன் மாகேஸ்வரி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இரு கைகளால் தொடுத்த
பூமாலைகள், இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள்,
அருள் பொங்கும் தீபங்கள்
ஏற்பாயம்மா,
அடியேனை என்னாலும் காப்பாயம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா என் இல்லத்தில் அடியெடுத்து அழகான வெண்பொற்றை குடை பிடித்து வா, சும்மா நீ வரலாமோ பகை முடித்து வா, துயரங்கள் யாவிற்கும் விடை கொடுத்து வா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
செந்தாமரை
பூவில் ஸ்ரீதேவியா, சிங்கத்தில் ஏறி வந்த நாகாளியா, வெண்தாமரை பூவில் மகாராணியா, விண்ணோடு மண்ணாடு கலைவாணியா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தீர்த்தங்கள் அத்தனையும் கமலாலயம், தீபம் தெரிந்த இடம் அருணாச்சலம், வாய்ந்த சபைகளெல்லாம் அம்பலம், மாதா பராசக்தி நீ என் பலம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாய் நீ மனம் வைத்த தங்கம் வரும்,
தனி வழிக்கு துணையாக சிங்கம் வரும்.
சேவீட்டில்
கல்யாணம் வேலம் வரும், திருநாட்டை அரசாளும் யோகம் வரும். ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி.
அந்த தீபம் சர்வமங்கலம் சரி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் வீரஜக்கம்மா தாயின் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம். இதை வச்சுக்கலாம். தட்டை தட்டை கொண்டு வந்து ஐயா கிட்ட வச்சுட்டு வந்து அம்மா முன்னாடி வச்சுக்கலாம். அங்கே ஒரு தட்டை, அங்கே ஒரு தட்டை. ஆ கோலம் தெரியும். கோலம் ம் அதே தட்டுக்கு தீபாவளி. ம் குருவே சரணம், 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 குருவே சரணம். எல்லா வளங்களும் பெற்று எல்லாம் சிறப்பாக இருக்கணும். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் ஆத்மாத்மான வணக்கம் சுவாமி. நம்ம இப்போ இன்னைக்கு திருப்பூர் கணக்கன்பதி நம்ம ஆலய மடத்தில் இன்னைக்கு மூன்றாவது வருடமா நம்ம ஜக்கம்மாவை அலங்காரம் பண்ணி இந்த ஆடி முப்பது முப்பத்தி ரெண்டு நாளும் அம்மா இந்த இடத்துல இருந்து எல்லாத்துக்கும் பல நன்மைகளை செய்து இந்த ஆடி மாத மாதத்திலே ஆடி மாதம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, அது அப்படி கிடையாது. இந்த ஆடி மாதத்திலே அம்மாவுக்கு ரொம்ப ஒரு உகந்த நாளா இன்னைக்கு அத்தனை பெண்களும் அவ்வளோ ஒரு விஷயங்கள் பெண் தாய்மார்கள்லாம் அம்மாவுக்கு கூழ் கொண்டு போய் வைக்கிறது. இன்னைக்கு எல்லா ஆலயங்களும் இந்த ஆடி முப்பத்தி ரெண்டு நாளும் அம்மாவுடைய அருளால இன்னைக்கு எல்லா இட ஆலயங்களையுமே கூட்டமா இருக்கும். அதே மாதிரி அம்மாவுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். கணக்கம்பட்டியில உயிரோடு இருக்கும்போது சக்தியுள்ள தெய்வ சாமி ஜக்கம்மா, அங்க ஜக்கம்மா கோயில் இருக்கு, வீர ஜக்கம்மா கோவில். சக்தியுள்ள சாமி சாமி ஜக்கம்மா அவளுக்கு கோயில் கட்டணும்னு சொல்லி ஐயா உயிரோடு அந்த காலத்துல அங்க கோயில் கட்டியிருக்காரு. இன்னைக்கு அம்மாவை நினைச்சிட்டு ஐயா உத்தரவு கொடுத்து அம்மாவும் வந்து கிட்டத்தட்ட நான் இந்த வருஷம் வைக்கலன்னு தான் நான் நினைச்சேன். அம்மா வந்து கனவுல வந்து காட்டினாங்க, கை பிடிச்சிட்டு வந்து. அதனால சரி அம்மா வைக்க சொல்றாங்க. வருஷம் சிறப்பாக எதிர்பார்க்காத மாதிரி அடியேனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட்ல நம்ம இன்னைக்கு வச்சிருக்கிறோம். எல்லாம் ஐயாவுடைய அருளாலையும் அம்மாவுடைய அருளாலையும் நம்மளும் நம்ம ஆலயம் சார்ந்து நம்ம ஆலயம் சார்ந்து வர மக்களும் ஆலயம் எல்லாம் சிறப்பாக வளர்ச்சி அடைஞ்சு எல்லாருடைய மனக்கவலை எல்லாம் குறைஞ்சு மழை போல வந்தாலும் பனி போல விலகி தரணும்னு சொல்லி அம்மாகிட்டையும் ஆத்மார்த்தமா எல்லாரும் கேட்டுக்கிறாங்க சாமி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். எல்லாரும் அப்படியே தீபாவளி எடுத்துக்கங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.